அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழு மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சப்தமாதிபதியும் பர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக சுகஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று ஈற்ற நிலையில் சஞ்சரித்தாலும் பலம் பெறுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏப்ரல் பதினாறாம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக செமையாக இருக்க போகுது இனி பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை சந்திக்க போகும் ராசி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது சுகஸ்தானத்தில் புதன் வலுவறுவது மட்டுமல்லாது அங்கு உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கரனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் ராகுவும் இணைந்திருந்தாலும் ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் வெகுவளவில் குறைந்து நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு அது மட்டுமல்லாது சப்தம பார்வையை கர்மஸ்தானத்தில் புதன் வலுவாக செலுத்துகிறார் எனவே தொழில் ரீதியாக அதிரடியான வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் உருவாகியுள்ளது தனுசு ராசிக்காரர்களுக்கு பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் நவ கல்விக்கு அதிபதியாகவும் வித்தைக்கு அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார் சுக்கரனின் ஆதிக்கம் வித்தை சார்ந்த விஷயங்களில் நிறைந்து இருந்தாலும் கூட புதனினுடைய ஆதிக்கமும் மிக வலுவாக இருந்தால் மட்டும்தான் பல்வேறு வகையான வித்தனை வித்தைகள் உள்ளிட்ட பல திறமைகளை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறவர் புதன் அப்படிப்பட்டவர் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளிபொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார் மனித வாழ்வுல ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் தொல்லைகள் தொந்தரவுகள் மிக கடினமான சவால் நிறைந்த காரியங்கள் அனைத்தையும் தான் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை பயன்படுத்தி அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர்தான் புதன் அப்படிப்பட்டவர் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் புதனின் பார்வையில் பகை கிரகம் என்றால் அது சந்திரன் ஒருவர் மட்டும்தான் ஆனால் சந்திரனின் பார்வையிலும் புதன் சம கிரகமாக இருக்கிறார் எனவேதான் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு கிரகமாக திகழக்கூடியவராக புதன் பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் நவ ஒரே ஒரு பகை கிரகம் மட்டும் கொண்டவர் புதன் மட்டும்தான் புதனை தவிர வேறு எந்த கிரகத்திற்கும் பகை கிரகம் என்றால் ஒன்றிற்கும் மேற்பட்டு தான் இருக்கிறதை தவிர குறைவாக இல்லை என்பதை அவர் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் எனவே தான் நட்பை கொண்டாட கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை சேர்ப்பதன் மூலமாக தாமே உருவாக்கி கொள்ளக்கூடிய யோகத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் புதன் மட்டும்தான் என்றால் மனித வாழ்வுல மனிதர்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சொத்துக்களையோ உடைமைகளையோ பறித்துக் கொள்வதற்கோ வாடுவதற்கோ அல்லது ஏமாற்றுவதற்கோ வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும் அது போன்ற சூழ்நிலையில் அனைத்தையும் இழப்பதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டாலும் அறிவாற்றல் என்பது யாராலும் கவர முடியாத ஒரு தனித்திறமையாக பார்க்கப்படுகிறது எனவே புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக எவ்வளவு இழந்தாலும் அவற்றை மீண்டும் வலுவாக பெறுவதற்கான யோகத்தை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் புதன் மட்டும்தான் படிப்பட்டவர் மிக வலுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் செஞ்சரிக்கும் போது இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சுபத்துவ பாதையில் அவரு விதமான வளர்ச்சியையும் நன்மையும் மல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பார்க்கக்கூடியவர் நிச்சயமாக அப்படிப்பட்டவர் மிக வலுவாக சஞ்சரித்தால் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சமாளித்து மிக சாதகமான நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்து கிடைக்கும் இதிலும் குறிப்பாக எவ்வளவு பெரிய வாழ் நிறைந்த காரியமாக இருந்தாலும் அவற்றை தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி சிறப்பாக செய்வதற்கான யோகம் கிடைக்கும் ஆனால் புதன் கெட்டால் புத்தி கட்டுவிடும் என்பார்கள் புதன் அஷ்டமத்திலோ அல்லது ஜென்மத்திலோ அமரும் போது எதிர்பாராத தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு அது மட்டுமல்லாது புதன் கெட்டால் நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்பும் மிக எளிதாக முடிக்க வேண்டிய பணிகளை கூட இடியாப்ப சிக்கலை போல் மிகவும் கடினமானதாக காம்ப்ளிகேட்டடாக மாற்றிக்கொள்வதற்கான ஒரு சூழல் உருவாகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறவர் பார்வையில் நட்பு கிரகமாக சூரியன் மற்றும் சுக்கரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகள் இருக்கின்றன சம கிரகங்களாக சனி ராகு கேது குரு செவ்வாய் ஆகிய கிரக நிலைகளை சமகிரகமாக பார்க்கிறாருங்க புதன் இதில் சனியை கிரகமாக புதன் பார்த்தாலும் சனி புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார் குரு செவ்வாய் ஆகிய இரண்டு நிலைகளும் புதனை பகை கிரகமாக பார்க்கின்றன இருப்பினும் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக புதன் மட்டும்தான் வாஸ்து சாஸ்திரங்களிலே அடிப்படையாக வீட்டின் நுழைவாயிலை புதன் பிரவேசிக்கக்கூடிய இடத்தில் வைத்தால் மட்டும்தான் செல்வ செழிப்பு நிறைந்து கிடைக்கும் என்பது உட்பட வாழ்வில் அனைத்து விதமான விஷயங்களிலும் புதனின் அமைப்பை மிக உன்னிப்பாகவும் கவனமாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க அப்படி சரியான முறையில் கையாளும் போது மிக பெரிய அளவில் நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கிடைக்கும் மட்டுமல்லாது புதன் மிக வலுவாக சஞ்சரித்தார் என்றால் நிச்சயமாக அவர்கள் தங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவில் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அறிவாற்றலை பயன்படுத்தி பெறுவதற்கான யோகம் உண்டு புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது கல்வியில் மிக சிறந்த ஞானத்தை கொடுக்கிறார் அறிவு வித்தை கணிதம் என் ஜோதிடம் கம்ப்யூட்டர் மீடியா செய்தித்தாள் பேச்சு திறன் சுபாவம் நகைச்சுவை உணர்வு மற்றவர்களுக்கு போதிக்கு மாற்றல் என அனைத்தையும் மிக வலுவாக கொடுப்பவர் நிச்சயமாக புதன் மட்டும்தான் அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் மீனராசியில் வக்ரகதியில் சஞ்சரித்த நிலையில் இருந்து வக்ர நிவர்த்தி பெறப்போகிறாருங்க எனவே இனி செம்மையான மாற்றங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஏனென்றால் புதன் தற்போது மீனராசியில் நீச்சம் பெற்று இருந்தாலும் கூட வலுவிழந்திருந்தாலும் கூட மேலும் வலுவிழந்த சூழ்நிலைக்கு வக்ரகதியில் சென்ற நிலையில் மாற்றம் ஏற்பட்டு சுபத்துப பாதையில் மீண்டும் பயணிக்க ஆரம்பித்துள்ளார் எனவே இந்த தருணம் என்பது ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு நல்ல பல வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் மல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது இப்படிப்பட்ட சூழ்நிலையில் புதனின் அமைப்பு இருக்க மற்ற பணிகள் நிகழ்வுகளில் சந்திக்க போகும் அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் மிகவும் வலுவாக சுகஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய புதனின் அமைப்பு வரவேற்கத்தக்க சிறந்த முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல மாறுதலும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட கடைகள் அனைத்தும் விலகி சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக மாறியுள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க புதன் அது மட்டுமல்லாது சுக்கரனும் உச்சம் பெற்று சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் உட்பட பல ஆடம்பரமான நிகழ்வுகளை சிறப்பாக செய்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க மேலும் இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிட்டதை விட உத்தியோக ரீதியான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது தொழில் ஸ்தானத்தை சப்தம பார்வையால் வலுப்படுத்தக்கூடிய புதன் சுக்கரன் ராகு போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக தொழில் ஸ்தானம் வலுப்பெறுவதால் தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் நிச்சயமாக லாபம் அபரிவிதமாக உயர்வதற்கான யோகம் உண்டு அதில் இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் தடைகள் விலகக்கூடிய வாய்ப்பும் மிக அற்புதமாக கிடைக்கிறது புதன் பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேலை என்பது எவ்வளவு சிக்கலான காரியங்கள் இருந்தாலும் அவற்றை சிறப்பாக கையாளக்கூடிய யோகம் நிறைந்து கிடைக்கிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தர பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் என்றால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கொண்டிருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு மிக சிறப்பாக அமையக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் சிறப்பாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் விவசாயம் சார்ந்த பணிகளிலும் விளைச்சலும் வருமானமும் உயரக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது பெண்மணிகள் கையில் எடுக்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் அவற்றை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகத்தையும் மிக வலுவாக உருவாக்கி கொடுக்கிறார் புதன் இதன் காரணமாக பல அதிரடியான நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த இந்த உண்டு மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக தனசராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் தடைகள் விலகி முன்னேற்றமும் சுபிச்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்